ஹாய் வணக்கம் உறவுகளே. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பாருங்கள், நாமக்கல். பார்த்தீங்களா மலை அடிவாரம், அதில் எல்லாம் ஊர் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மெயின் ரோட்டில் ஃபுல்லாக அது எப்படி இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா இயற்கை சீன். அழகாக வந்து மலை அடிவாரத்தில் வீடெல்லாம் பாருங்கள். மலை அடிவாரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. மலை மேலே ஒரு கோயில் கட்டிகிட்ருக்காங்க. அதுக்கு போகிற பாதை, பக்கத்தில் இவ்வளோ பெரிய ரோடு, அழகான ஒரு இயற்கை சீன். அதனால தான் அக்கா அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். பார்த்தீங்களா அந்த இயற்கை சீன்? அக்கா வந்து பார்த்து ரசித்த ஒரு இயற்கை சீனை வந்து உங்களுக்கும் பார்க்கணுன்றதுனால காமிச்சிருக்கேன். நன்றி உறவுகளே, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அக்கா போயிட்டு ஈரோடு ரீச் ஆகிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். Tata bye, see you.